செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான வணக்கங்கள்ப்பா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இன்று ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு மார்னிங் அப்படின்னே வந்து சொல்லலாம். நான் இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் ஓ கிளாக் பேசி சிக்ஸ் ஓ கிளாக் வந்து அப்லோட் பண்றேன். நீங்க எந்த டைம்க்கு இந்த வீடியோ வந்து பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டை வந்து மறக்காம வந்து சொல்லிடுங்க. ஏன் அப்படின்னா அப்பதான் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எத்தனை மணிக்கு பாக்குறீங்க, எப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். டோன்ட் வரிப்பா, ஆல் is well. ஓகேங்களா? நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நிச்சயம் நல்லதே நடக்கும். பத்தாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு இன்று என்ன நாள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் நினைக்கிறேன். தேர்வுகளுக்கான நாள். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே தேர்வுகளை எதிர்கொள்ள மாணவ செல்வங்கள் ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா தயார் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, பத்தாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு மிக மிக முக்கியமான அறிவிப்பு என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒன்பது முப்பது மணிக்கு காலையில தேர்வு முடிவுகள் வெளியாகிறது. ஓகேங்களா? டைம் இப்போ எத்தனை மணிக்கு நீங்க பாக்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு நைன் ஓ கிளாக்ல நம்ம சேனல் லைவ் வந்திருக்கேன். நோட்டிஃபிகேஷனே வரலாம். நம்ம சேனல் நம்ம சேனல் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்களா? வந்துட்டு வீடியோஸு, கமெண்ட்ஸு, கம்யூனிட்டி போஸ்ட்டு, அப்புறமா லைவ்னு இருக்கும். லைவ்ல வந்துருங்க. யூடியூப்ல லைவ் வந்தீங்கனாலே ஓடிட்டு இருக்கும். நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் வந்துருவாங்க. ஓகேங்களா? லாஸ்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்டுடைய லைவை சிக்ஸ்டி ஃபைவ் கே ஸ்டூடெண்ட்ஸ், அறுபத்தஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாட்ச் பண்ணாங்க. இந்த முறை எவ்வளோ பேர் வாட்ச் பண்றாங்கன்றத பார்க்கலாம். Tenth standard first time public எழுதிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப பயம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ நீங்க ரொம்ப பயப்படுறீங்களா? ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயமா இருக்கா? தட்டி விடுங்க. ஓகேங்களா? பார்த்து கொள்ளலாம். எப்படி பார்த்தாலும் பிளஸ் தான் நமக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து நினைங்க. ஓகேங்களா? ஸோ ஒருவேளை ப்ரோ நான் ஒரு சப்ஜெக்ட்ல எக்ஸாமுக்கு போவே இல்லை ப்ரோ, நான் என்னை ஃபெயில் போட்டுட்டாங்க, அதை ஃபெயில் போட மாட்டாங்க, ஆப்சன்ட் போட்டாங்க ப்ரோ, நான் என்ன பண்றது? இது ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும் கண்டிப்பா எல்லா விதமான ஸ்டூடெண்ட்ஸ்க்கும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பத்தா இருந்தாலும் சரி பதினொன்னா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு மாணவர்களுக்கு தான் இன்னும் ரிசல்ட் வராமல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த இரண்டு மாணவ செல்வங்களுமே இருக்கிறதுலயே one of the best students. ஏன் சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் டைம் பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாம் எழுதி ரிசல்ட்டுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நீங்கள். ஓகேங்களா? ஸோ அதனால இன்றைய நாள் என்பது உங்களுக்கு என்று விடியக்கூடிய ஒரு நாளாக அது இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான பத்தாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்குமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பயம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ரிசல்ட் டேட்டு, ரிசல்ட்டை எப்படி பார்க்கறது, எல்லா ஸ்டூடெண்ட்ஸுடைய மார்க்கும் ஆயிரம் பேர் என்ன ரெண்டாயிரம் பேர் வந்தால் கூட ஷோ பண்ணதுக்கு நான் ரெடி. ஓகேங்களா? நான் ரெடி, நீங்க ரெடியா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஏழு டிஜிட் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ஓகேங்களா? நீங்க எழுதின எக்ஸாமுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அப்புறமா date of birth, date, month, year அழகாக கொண்டு வந்தீங்கன்னா தட்டி தூக்குறோம். ஓகே, ஸோ அதனால வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது கிடையவே கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு எப்படி ரிசல்ட் நல்லா வந்துச்சோ அதை விட பெட்டராகவே நான் டென்த்துக்கு வரும் நான் நம்புகிறேன். ஏன்னா டென்த்து ஈஸியாக வந்துச்சு. Maths, science, social science, English, தமிழ்னு எல்லாமே ஈஸியாக வந்துச்சு. ஸோ அதனால் ஈஸியாக வந்துச்சுன்னா எடுப்பீங்களாப்பா மார்க்கு? ஓகேங்களா? கப்பு முக்கியம் பிகிலே அப்படின்ற மாதிரி எப்படியாவது ஜெயிச்சிடு ராசா அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக ஜெயிப்போம். ஓகேங்களா? கவலையே படாதீங்க. ஒன்பது முப்பது மணிக்கு நமக்கு தேர்வு முடிவுகள் என்ற காரணத்தினாலும் நம்முடைய சேனலின் சார்பாக காலை எட்டு நாற்பத்தைந்து மணியிலிருந்தே சிறப்பு நேரலை தொடரும்.